இப்போ ஒரு திருமண பாட்டு பாட போகிறேன். இது என்ன திருமணம்னு பதில் சொல்லிடணும். இந்த பாட்டு முடிஞ்சது மனசுக்குள்ளே வச்சுங்க, உங்கள்கிட்ட வந்து கேட்பேன், நீங்கள் சொல்லிட்டா சரி. அப்போ வந்து நான் என்ன சொல்ல போகிறேன், காளிங்கராயனுடைய அம்மா அப்பா வேறையும் சொல்ல போகிறேன். ஆஹா தானன்னே நானே நன்னம் தானன்னே நானே நன்னம் தன நானே நானே நன்னம் தனம் தானே நானே நன்னா.
செய்தாத்தா நன்னே நானே நன்னன்னா நன்னே நானே நன்ன தன நானே நானே நன்னா தன நானே நானே நன்னா.
ஆஹா முத்தாயி பவளாயி மாமன் மகள் இருவருமே அண்ணன் மாறை கைபிடிக்க அழகு கோலம் பூண்டனரே.
செய்தாத்தா நன்னே நானே நன்னன்னா நன்னே நானே நன்ன தன நானே நானே நன்னா தன நானே நானே நன்னா.
ஆஹா முத்தாயி பவளாயி மாமன் மகள் இருவருமே அண்ணன் மாறை கைபிடிக்க அழகு கோலம் பூண்டனரே.
ஏ செய்தாத்தா நன்னே நானே நன்னன்னா நன்னே நானே நன்ன நானே நானே நன்னா தன நானே நானே நன்னா.
ஆஹா மணியங்குறிச்சி தாய் மாமன் பிள்ளைகள் உங்களுக்கு இனி என்ன தாமதமே என்று கல்யாணம் பண்ணி கொடுத்தார்.
ஏ செய்தாத்தா நன்னே நானே நன்னன்னா நன்னே நானே நன்ன நானே நானே நன்னா தன நானே நானே நன்னா.
ஆஹா முத்தும் பவளமும் பொன்னரும் சங்கரும் அருமை சிறில் மணமகிழ அனைவருமே வாழ்த்திசைத்தார்.
செய்தாத்தா நன்னே நானே நன்னன்னா நன்னே நானே நன்ன தன நானே நானே நன்னா தன நானே நானே நன்னா.
ஆகா கொங்கர் கோலம் தலைக்க வந்த குன்றுடாயன் மக்கள் மார்கள் தாய் மாமன் மான்களையே தனதாக்கி விழா கண்டார்.
செய்தாத்தா நன்னே நானே நன்னன்னா நன்னே நானே நன்ன தன நானே நானே நன்னா தன நானே நானே நன்னா.
ஆஹா எங்கள் செல்வி நல்ல தங்கம் இன்னும் என்ன வேண்டும் என்று இணைச்சேரும் கண்டாலே எங்கள் அண்ணன்மார் கூடவேதான்.
ஏ செய்தாத்தா நன்னே நானே நன்னன்னா நன்னே நானே நன்னன் தன நானே நானே நன்னா தன நானே நானே நன்னா.
ஆகா இனச்சேரும் கண்டாலே எங்கள் செல்வி நல்ல தங்கம் மணவரையில் கூரை புடவை பாசப்பிணைப்பில் பொன் முடிந்தார்.
செய்தாத்தா நன்னே நானே நன்னன்னா நன்னே நானே நன்னன் தன நானே நானே நன்னா தன நானே நானே நன்னா.
ஆக அணிமணி நகை செல்வம் அத்தனையும் பெற்றாலும் மணியான பெண்களுடன் அன்னர் உறவாட என்னவில்லை.
செய்தாத்தா நன்னே நானே நன்னன்னா நன்னே நானே நன்னன் தன நானே நானே நன்னா தன நானே நானே நன்னா.
ஆக ஆண்மையது குறையாமல் வீரமதை கைவிடாமல் பெண்மையதை நெருங்காமல் அன்னர் பிரம்மச்சரியம் தன்னை காத்தார்.
செய்தாத்தா நன்னே நானே நன்னன்னா நன்னே நானே நன்னன் தன நானே நானே நன்னா தன நானே நானே நன்னா.
ஆஹா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்ன நானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
செய்தாத்தா நன்னே நானே நன்னன்னா நன்னே நானே நன்னன் தன நானே நானே நன்னா தன நானே நானே நன்னா.
ஆஹா தாமரையால் சமரப்படி தன்மானம் உள்ள மக்கள் தாய் மாமன் மான்களையே தனி அரண்மனையில் சிறை வைத்தார்.
செய்தாத்தா நன்னே நானே நன்னன்னா நன்னே நானே நன்னன் தன்ன நானே நானே நன்னா தன நானே நானே நன்னா.
ஆஹா ஆள வந்த பொன்னி நாட்டின் பொன்னரையும் சங்கரையும் சோழ மன்னன் மனம் மகிழ்ந்தே ஆஹா சேனைபதி ஆக்கி கொண்டார்.
செய்தாத்தா நன்னே நானே நன்னன்னா நன்னே நானே நன்னன் தன்ன நானே நானே நன்னா தன நானே நானே நன்னா.
ஆஹா தானே நன்னே நன்னம் தானே நன்னே நன்னம் தன்ன நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
செய்தாத்தா நன்னே நானே நன்னன்னா நன்னே நானே நன்னன் தன்ன நானே நானே நன்னா தன நானே நானே நன்னா.
ஆஹா தனனே நானே நன்னம் தனனே நானே நன்னம் தன நானே நானே நன்னா தனம் தனனே நானே நன்னா.
செய்தாத்தா நன்னே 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 நானே நானே நன்னா தன நானே நானே நன்னா. தந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.